அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 12 ராசிகளுக்கு உண்டான தினப்பலன்கள் வியாழக்கிழமை பார்க்கலாங்க. இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமிங்க. மேச ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தின் அனுக்கிரகம் பரிபூர்ணமாக உண்டு. இன்றைய தினம் குழந்தைகளால் மன மகிழ்வான நாளாக இருக்குது. ஆழ்மன சிந்தனை செயல்பாடுகள் தெளிவாக இருக்கும் நாளாக இன்றைய தினம் அமையுதுங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் தினமாக உண்டு. அதனோடு குடும்ப உறவுகளால் ஆதாயத்தையும் பொருளாதார மேன்மையும் சந்திப்பீர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தை மிகச் சிறப்பாக முடிக்கும் தினமாக இன்றைய தினம் இருக்குதுங்க. இளைய சகோதரியின் மேன்மையும் மன மகிழ்வையும் கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டுங்க. கடகராசி நேயர்களுக்கு இரட்டிப்பான வருவாய் கொண்டான நாளாக அமையும். குடும்ப உறவுகளால் ஆதாயத்தையும் பொருளாதார மேன்மையும் சந்திப்பீர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு சிந்தனை செயல்பாடுகள் தெளிவாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கான நாள் அப்படிங்கிறதோட மிக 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 மன மகிழ்வான நாளாக இன்றைய தினம் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதனோட கன்னிராசி நேயர்களுக்கு அலைச்சலை சந்திக்கக்கூடிய நாளாக இருக்குது. தேவையற்ற அலைச்சலை தவிர்த்துக் கொள்வது உங்களுக்கு நலத்தை ஏற்படுத்தும். வரவுக்கு மீறிய செலவினங்களை சந்திப்பீர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு லாபகரமான நாளாக இருக்கு. மூத்த உறவுகளால் மேன்மையையும் அதனோடு இன்றைய தினம் அப்படிங்கும்போது நண்பர்களால் சுமூகமான சூழ்நிலையை உருவாக்கும். விருச்சிகராசி நேயர்களுக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம் கூடுதலாக கிடைக்கும். தொழில் நிறுவனம் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு நல்ல யோகமான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அதனோடு தனுசு ராசி நேயர்களுக்கு எதிர்பாராத லாபத்தையும் யோகத்தையும் சந்திப்பீர்கள். குடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களை தவிர்த்துக் கொள்வது நலமான விஷயமாக இருக்கும். பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய தன்மைகள் கட்டாயம் உண்டு. ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள் மேலோங்குங்க. மகர ராசி நேயர்களுக்கு எதிர்பாராத லாப யோகத்தை சந்திப்பீர்கள். அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் அப்படிங்கும்போது நிச்சயமான ஒரு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. கும்பராசி நேயர்களுக்கு சந்திக்கக்கூடிய நபர்களால் ஆதாயமும் மேன்மையும் உருவாகும். கணவன் மனைவி உறவுகளுடைய விட்டு கொடுத்து செல்வது மிகவும் மேன்மையை அளிக்கும் நாளாக இருக்குதுங்க. மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வேலைப்பளு அதிகரிக்கும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும் தன்மைகள், பொருளாதார ஆதாயத்தை சந்திப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணுங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.